நெல்லை மாவட்டம் நாங்குநேரி அருகே உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளியில் நூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் கல்வி பயின்று வருகின்றனர். இந்நிலையில் பள்ளியில் படிக்கும் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் சிலர் சரியாக பள்ளிக்கு வராமல் இருந்துள்ளனர். மேலும் ஒழுங்கீன செயல்களிலும் ஈடுபட்டதோடு தேர்விலையும் குறைவான மதிப்பெண் எடுத்த நிலையில் அந்த மாணவர்களை ஆசிரியர் அழைத்து கண்டித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த குறிப்பிட்ட மாணவர்கள் அந்த ஆசிரியரை தீர்த்து கட்ட முடிவு செய்துள்ளதாக தெரிகிறது. இதனால் தங்களது புத்தக பையில் கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வந்துள்ளனர். மாணவர்கள் ஆயுதங்களுடன் வந்தது குறித்து பள்ளி தலைமை ஆசிரியருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து உடனடியாக மாணவர்களின் பைகளை ஆய்வு செய்துள்ளனர். அப்போது புத்தக பையில் கத்தி மற்றும் கத்திரிக்கோல் ஆகியவற்றை மூன்று மாணவர்கள் மறைத்து கொண்டு வந்தது தெரியவந்தது. உடனே பள்ளி நிர்வாகம் சார்பில் நாங்குநேரி காவல்துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. பள்ளிக்கு வந்த காவல்துறையினர் மூன்று மாணவர்களையும் பிடித்து விசாரணை செய்தனர். அதன் பின் ஆயுதங்களை பறிமுதல் செய்த போலீசார் வழக்கு பதிவு செய்து சிறார் கூர் நோக்கு இல்லத்தில் அடைத்தனர். ஆசிரியர்களை பழிவாங்கும் நோக்கோடு தீர்த்து கட்டுவதற்காக திட்டமிட்டு கத்தியை கொண்டு வந்ததாகவும் தகவல் வெளியாகி அனைவரையும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. மேலும் மாணவர்களின் இது போன்ற சமூக விரோத செயல்களால் ஆசிரியர்கள் உயிருக்கு ஆபத்து உள்ளதாக ஆசிரியர் வட்டாரங்கள் அதிர்ச்சியடைந்துள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.